மணிகண்டன் எந்த சதியும் செய்யக்கூடியவன் இல்லை அப்படின்னு மனு சொன்னதை கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்களே. அதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல மணிகண்டன் மேல பகையும் கோபமும் கொண்டு நான் தான் அவனை ஒரு எதிரி மாதிரி நடத்தினேன். அப்ப கூட கடுமையான எந்த வார்த்தையும் உபயோகிக்காம ஒரு நட்போட தான் என்கிட்ட அவன் பேசினான். ஆனா அவன் சொன்ன எதையும் கேட்க நான் தான் தயாரா இல்ல அப்படின்னு மனு சொல்லவும் அங்க இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். மனு சொல்றான், என்னோட கண்கள்ல இருட்டு நிறைஞ்சப்போ மனசுல ஒரு தெளிவோட வெளிச்சமும் கிடைச்சது. அப்பதான் எனக்கு மணிகண்டனோட மகத்துவமும் தெரிஞ்சுது. எனக்கு இப்ப ஏற்பட்ட இந்த நிலைமைக்கு காரணம் என்னோட சுபாவம் தான். மணிகண்டன் எந்த குற்றமும் செய்யல, அவன் எனக்கு எதிராக எந்த சதியும் செய்யல. இனிமே எனக்கு ரட்சிக்கக்கூடிய ஒரே ஆள்னா அது மணிகண்டன் தான் அப்படின்ட்டு மணிகண்டன் கிட்ட இப்போ என் கண்கள்ல கொண்டு வந்திருக்க மருந்து போடு அப்படின்னு சொல்ல உடனே மனுவோட அப்பா என்னப்பா இப்படி சொல்ற, உன் மனசை அவன் மாத்திட்டானா, அவன் கூட சிநேகமா இருக்கிறது உனக்கு ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்க குரு பேசாம இருங்க, என்னோட பையனுக்கு பேசுற சக்தியும் கேட்கிற சக்தியும் மணிகண்டன் தான் கொடுத்தான், அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அஞ்ஞானத்தோடையும் திமிரோடையும் பேசுறத நிறுத்திட்டு உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கோங்க, மணிகண்டனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லவும் நம்பூதிரி ரொம்ப யோசிக்க குரு சரின்னு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. வந்திருக்கிற வைத்தியரும் என்னோட வைத்திய முறைப்படி குமாரன் குணப்படுத்த முடியல இல்லையா, எனக்கு தெரிஞ்சு வேற எந்த மருந்தும் கிடையாது, இப்ப மணிகண்டன் மருந்து போட்டுமே பார்க்கலாம், இதனால மனுவுக்கு கண் பார்வை தெரிஞ்சதுன்னா அது பெரிய பாக்கியம் இல்லையா, அவனுக்கு என்ன வாழ்நாள் முழுக்க கண் பார்வை தெரியணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க, பிடிவாதம் பிடிக்க வேண்டாம்னு வைத்தியரும் சொல்லவும் இப்போ மனுவோட அப்பா ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காரு. உடனே மணிகண்டன் தெய்வத்தை மனசுல வச்சுட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஈஸ்வரன் அவனை எப்பவுமே கைவிட மாட்டாரு சத்தியம் அப்படின்னு சொல்லவும் இப்பதான் அவரோட மனசு மாறுது. இதுதான் ஆண்டவன் முடிவு பண்ணிருக்கிறதுனா அதே மாதிரி ஆகட்டும் அப்படிங்கிறாரு. மணிகண்டனும் சாமியை வேண்டிக்கிட்டே அந்த பச்சிலையோட சாரை மனுவோட கண்களை விட மணிகண்டன் மனு கிட்ட கொஞ்ச நேரம் கண்களை மூடிரு, உன் மனசுல இருக்க துர் எண்ணங்களை எல்லாம் விட்டுட்டு இறைவன் மட்டுமே எல்லாமே அப்படிங்கிற சரணாகதியோட மனசை ஒருமுகப்படுத்து அப்படிங்க. மனு அதே மாதிரி செய்யறான். எல்லாரும் ஆர்வத்தோட எதிர்பார்த்துட்டு இருக்க மணிகண்டன் மனசு ரொம்ப தூய்மையா இருக்கு, நீ தெய்வானுகிரகம் உள்ளவனா இருக்க, ஒரு புது மனுஷனாவும் ஆயிருக்க, இப்ப கண்ணை திறந்து பாரு அப்படிங்க. மனு இப்ப கண்களை திறந்து பாக்குறான். அவனோட முகத்துல ரொம்ப சந்தோஷம் தெரியுது. இப்போ உன்னால எங்களுக்கு பார்க்க முடியுதா அப்படின்னு மணிகண்டன் கேட்கவும் மனு ரொம்ப சந்தோஷமா என்னால எல்லாரையும் பார்க்க முடியுது அப்படின்ட்டு அவங்க அப்பா குருநாதர் தாசன் கண்ணன் மணிகண்டன் அப்படின்னு எல்லாரையும் பார்க்க முடியுது அப்படிங்கிறான். எல்லார் முகத்துலயும் அவ்வளவு சந்தோஷம். மனுவும் மணிகண்டன் கிட்ட உனக்கு ஆயிரம் நன்றி அப்படின்னு சொல்லவும் குரு சொல்லார், உன்னோட அகந்தை உன்னை விட்டு போனதுனாலதான் உனக்கு இந்த பாக்கியமும் இப்ப கிடைச்சிருக்கு, அதுக்கு காரணமான மணிகண்டனை நீ எப்பவும் மனசுல நினைச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு குரு சொல்லவும் மனுவோட அப்பாவும் சொல்றாரு, இந்த ஒரு நிகழ்ச்சினால ஏன் மனசுல இருக்க அகந்தையும் மாறி இருக்கு, மணிகண்டன் யாரு அப்படிங்கறத என்னாலே புரிஞ்சுக்க முடிஞ்சது, தகாத வார்த்தைகள் எல்லாம் பேசிட்டேன், ரொம்ப பெரிய தப்பும் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மணிகண்டன் கிட்ட நான் மன்னிச்சிருப்பா அப்படிங்கிறாரு. மணிகண்டன் உடனே மன்னிப்பு கேட்க வேண்டியதும் நன்றி சொல்ல வேண்டியதும் இறைவனுக்கு மட்டும்தான், ஏன்னா இந்த அபூர்வமான மூலிகை எங்க இருக்கு அப்படிங்கறது எங்க கண்களை காமிச்சதே அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு மனு கிட்ட இனிமே உன்னோட கண்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, எந்த தோஷமும் கிடையாது அப்படின்ட்டு குருநாதரே உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்கவும் எனக்கு சந்தோஷமா தான்ப்பா இருக்கு, ஆனா ஒரே ஒரு துக்கம் தான் அப்படின்னு குருநாதர் சொல்றாரு. உடனே அது என்னதுன்னு மணிகண்டன் கேட்கவும் குரு உங்களோட குருகுல வாசம் முடிய போற நேரம் வந்துருச்சு இல்லையா, ஆனா அதுவும் ஆண்டவனோட செயல் தான் அப்படின்னு சொல்றாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.